வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடேல தொடர்ச்சியாக பேசுகிற ஒரு கருப்பொருள் வந்து மாநில சுயாட்சி. மாநில சுயாட்சி குறித்து தொடர்ச்சியாக நான் நம்ம ஜீவா டுடேல கேள்விகளாகவும் கேட்டிருக்கேன். நான் தனி உரையாடலாகவும் அது குறித்து பேசியிருக்கேன். இன்றைக்கி சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அது என்ன மாநில சுயாட்சி? நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ராஜமன்னார் கமிட்டி தெரியுமா? மம்தா பானர்ஜிக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு, சித்தராமையாவுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. 1969லேயே தமிழ்நாடு அதெல்லாம் பேசிச்சு. அந்த ராஜமன்னார் கமிட்டி என்னென்னா சொன்னாங்க? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி கொடி வேணும்னு பரிந்துரை செஞ்சாங்க. இது அமெரிக்க மாகாணங்களில் தனித்தனி மாகாணங்களில் அந்தந்த மாகாணங்கள் தனி கொடியுடன் இருக்கக்கூடிய உரிமை இருக்குது. இது 1971லேயே அந்த ராஜமன்னார் கமிட்டிங்கிறது பரிந்துரை செஞ்சிச்சு. என்று ஒரு தேசிய கட்சி போய் ஒரு மாநில கட்சியான திமுக அறிஞர் அண்ணா தலைமையில் உட்கார்ந்ததோ, அவர்கள் செய்த முதல் காரியமே எதெல்லாம் நீங்க தேசியங்கிற பேர்ல டெல்லிக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் அந்தந்த மாநிலங்கள் தனக்குள்ளேயே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அதிகாரம், உரிமை, இறையாண்மை வேண்டும் அப்படிங்கிறது தான். இதுதான் பேசிக் அரசியல். மாநில சுயாட்சிங்கிறது என்னன்னா, நாங்க எதுக்கு டெல்லி கிட்ட கேட்கணும், புரியுதுங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நடைபெற பிரச்சனை வரையும் பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம டெல்லியை கேட்கக்கூடிய நிலையில இருக்கோம். நம்மளுடைய கல்வியை அவங்க எடுத்துக்கிறாங்க, நம்ம மாநிலத்தினுடைய சட்டமை அவங்க எடுத்துக்கிறாங்க, நிதித்துறையை அவங்க எடுத்துக்கிறாங்க, அப்ப சுகாதாரம், இப்படி எல்லாவற்றையும் அவங்க நேரடியா மத்திய பட்டியலுங்கிற பேர்ல எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா கன்கரண்ட் லிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல எடுத்துக்கிறாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு இந்த சென்ட்ரல் லிஸ்ட்டுங்கிறதே நான் என்னை கேட்டால் ஒழிக்கணும். அந்தந்த மாநிலத்துக்கு தேவையானதை அந்தந்த மாநிலம் பார்த்துக்கும். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பார்த்துக்கும், குஜராத்துக்கு குஜராத் பார்த்துக்கும், தெலுங்கானா, மேற்கு வங்கம், இதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. கல்கத்தால ஒரு கிராமத்துல தண்ணி வசதி வேணும்னா அதை தீர்மானிக்கிற தீக்கிற இடத்துல கோரிக்கை வைக்கிற இடத்துல மம்தா பானர்ஜி தான் இருக்கணும். மம்தா பானர்ஜிட்ட தான் கோரிக்கை வைக்கணும், அவங்க கையில தான் அந்த அதிகாரம் இருக்கணும். ஆனால் இந்த டெல்லிங்கிற அமைப்பு உருவானது இந்த இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் பெரியார் அதை தான் சொல்வாரு, வெள்ளைக்காரன் போனதுக்கு அப்புறம் இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா மாநிலங்களினுடைய உரிமைகளை எல்லாம் வரிங்கிற பேர்லையும் எல்லா விதத்திலையும் புடுங்கிறது, அதை தான் அவங்க செய்யறாங்க. வரின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு, அதை டெல்லிக்கு கொடுக்குற வரி வந்து அதிகமாக இருக்கும், தமிழ்நாட்டுக்கு வராது. தமிழ்நாடு மீன்ஸ் எல்லா மாநிலங்களுக்கும். இதைத்தான் இன்னைக்கு செஸ் ஜிஎஸ்டி வரையும் பண்றாங்க. ஆனால் 1948லேயே பெரியார் சொன்னார், வரிங்கிற பேர்ல உன்னைய வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான் அப்படின்னு. அப்புறம் எல்லா அதிகாரத்தையும் அவன் வச்சுக்கிறான். இதை தான் பெரியார் கேட்டார். அதுக்கப்புறம் தான் அண்ணா வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது 1962லேயே இந்த மாநில சுயாட்சினா என்ன அப்படிங்கிறத பாராளுமன்றத்தில் விலக்கி பேசுகிறார். என்ன பிரச்சனை, அது என்ன மாநில சுயாட்சி? மாநில சுயாட்சின்னு சொன்ன உடனே டெல்லியில இருக்கிறவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவர்கள் பிரிவினைவாதம் பேசுறாங்க, ஐயோ தனிநாடு கேட்கிறாங்க. தமிழகம் தமிழ்நாடுன்னு சொன்னாலே ஆளுநர் வந்து பிரிவினைவாதிங்கிறார், திராவிடம்னு சொன்னாலே பிரிவினைவாதிங்கிறார்.
நாங்கள் எதுக்குடா ஹிந்தி படிக்கணும்னு கேட்டால் நீ பிரிவினவாதிங்கிறாங்க. ஏன்டா எங்க தமிழ் மீனவர்களை கொல்றீங்கன்னு கேட்டால் நீ பிரிவினவாதிங்கிறாங்க. அப்ப இவர்களை பொறுத்தவரையும் தேசபக்திங்கிறதே மாநில உரிமைகளை ஒடுக்குவதும் அடக்குவதும் தான் தேசபக்தியா? சீனால போர் வந்தப்ப அதிகமாக கொடுத்தது இந்த தமிழன், இவனா பிரிவினவாதி? சிவாஜி கணேசன் தான் மனைவியில் கழுத்தில் இருந்த சங்கிலி முதற்கொண்டு கழட்டி கொடுத்தாங்க, இந்த தமிழன், இவனா பிரிவினவாதி? பிரிவினவாத கட்சின்னு நீங்க சொல்ற திமுகவினுடைய அன்றைய எம்எல்சியாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அதிக நிதிக்கு நேருக்கு கொடுத்தாரு சீன போரின் போது. இந்த திமுக கட்சியை தான் நீங்க பிரிவினவாதி கட்சிங்கிறீங்க. எம்ஜிஆர் அதிகம் கொடுத்தாரு, அதை நேருவே பாராட்டி ஒரு பட்டம் இன்னும் பத்திரமா இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு தேவைப்படும் போது இராணுவம், பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை, பூகம்பம், இயற்கை பேரிடர் வரும்போது இந்த பிரிவினவாதின்னு சொல்லக்கூடிய தமிழர்கள் குஜராத்துக்கும் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் உத்தரகாண்டுக்கும் காஷ்மீருக்கும் பல்வேறு விதங்களில் தன் உயிரை உடமையை கொடுத்து காப்பாற்றியிருக்கிறான். ஏனால் அவன் தமிழன் மட்டும் இல்லை, ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதன். ஆனா இந்த டெல்லி என்ன பண்ணுது? மாநிலங்களுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாதுங்கிறது. ஒரு சின்ன உதாரணம், அறிஞர் அண்ணாட்ட கேட்டாங்க, அது என்னங்க மாநில சுயாட்சி, எல்லாம் இந்தியாக்குள்ள தானே இருக்கும். அப்ப அவர் சொன்னார், கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஒரு சக்கரை ஆலை இருக்கு, அதனுடைய உற்பத்தி நிறுத்துறாங்க, அந்த உற்பத்தி வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை நான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுக்கு, ஜெகஜீவன் ராமனுக்கோ யாருக்கோ ஒருத்தர் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க. அங்கே உள்ள ஜெகஜீவன் ராமோ இல்லை அங்கே உள்ள அதிகாரிகள், அது யாரோ சிண்டேன்னு ஒருத்தர் இருந்தார் போல, அவர்கிட்ட இவர் சொல்லி புரிய வைக்க முடியல. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு சுகர் கேன் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கேருந்து உற்பத்தி வர்றது எங்களுக்கு தேவையா இருக்குது அப்படிங்கிறத டெல்லியில போய் புரிய வைக்கணும். அவனுங்க வட இந்தியா அந்த அதிகாரி வாயில கள்ளக்குறிச்சிங்கிற பேரே வரல, கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறான். கள்ளக்குறிச்சிங்கிற பேரே வரலன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க நக்கலப்பட்டி பேர் எப்படி வரும்? மயிலாடும்பாறைங்கிற பேர் எப்படி வரும்? சுத்தமான தமிழ் பேர்கள் எப்படி வரும்? வேதாரண்யம் எப்படி வரும்? அப்ப இதுவே ஒரு அடிப்படை பிரச்சனை. கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை பிரச்சனையை தீர்மானிக்கிற இடத்துல தமிழ்நாடு அரசு தானே இருக்கணும். இது காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கும் போதே அண்ணா கேட்டார், கவனிச்சு பாருங்க, நாங்க திமுக அரசு வந்திருக்கோம், எங்களுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு கேட்கல, தமிழ்நாடுக்கு கொடுங்கன்னு கேட்டார். அது பக்தவச்சலமா இருக்கலாம், காமராஜரா இருக்கலாம், ஏன் ராஜாஜியா கூட இருக்கலாம். அதுதான் அண்ணா. உலகெங்கும் உள்ள ஐரோப்பிய நாடுகளில் ஜனநாயகம் என்றால் என்ன, மொழி வழி தேசியம் என்றால் என்ன, மொழி வழி மாநில உரிமை என்ற என்ன, இது மாதிரியான ஆய்வுகளை படித்து அமெரிக்காவில் எப்படி இருக்கு, வளர்ந்த ஐரோப்பிய நாடுகளில் மாநில உரிமைகள் எப்படி இருக்கு, இதுதான் மாநில சுயாட்சி அப்படின்னு ஐரோப்பிய நாடுகளே வாய்ப்பிழக்கம் என்ன ஒரு ஆய்வு கட்டுரையை எழுதி இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைத்தார் அறிஞர் அண்ணா. அது அந்த விதையத்தான் 1969 ராஜமன்னார் கமிட்டி அப்படின்னு கலைஞர் போட்டார். கலைஞர் போட்டு அதை நடைமுறைப்படுத்த ட்ரை பண்றார். இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போதே அதை செஞ்சார். அந்த கமிட்டியில ஒண்ணுதான் எங்களுக்கு வந்து தனி கொடி, அதாவது எங்கள் மாநிலத்துக்கு என்று தனி கொடி வேணும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் குடியரசு நிகழ்ச்சியில மாநில முதலமைச்சர்களை கொடியேற்றணுங்கிறது. இதெல்லாம் ராஜமன்னார் கமிட்டியினுடைய மாநில சுயாட்சியினுடைய கோரிக்கையிலும் ஒன்றென்று தான், இதுல இருந்து தான் வருது. பிற்காலத்தில் இந்த ராஜமன்னார் கமிட்டி அறிக்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி ஜெயலலிதா அம்மையார் சென்னாரெட்டியை விமர்சனம் பண்ணார். இந்த ராஜமன்னார் கமிட்டியில ஏற்கனவே என்ன இருக்கு, அந்தந்த மாநில முதலமைச்சர்களின் அனுமதியும் பரிந்துரையும் இல்லாமல் நீ ஆளுநரை நியமிக்கவே கூடாது. இன்னைக்கு RN ரவிக்கு பொருந்துமா? எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. RN ரவின்னு ஒருத்தர் இங்க ஆளுநரா வர்றதுக்கு 60 வருடங்களுக்கு முன்பே அறிஞர் அண்ணா, கலைஞர், ராஜமன்னார் கமிட்டிலாம் யோசிச்சிருக்கு. ஆளுநரை வச்சு என்ன வேணாலும் செய்வாங்க, நம்ம மாநிலத்தை ஒரு மிகப்பெரிய சதி செய்வாங்க, கொள்ளைப்புற வழியா எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட MLA MP இருந்தாலும் நியமன பதவியிலான ஆளுநர் மூலமாக இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், நியமன பதவியான அதிகாரிகள் மூலமாக இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அந்த டெல்லி அதிகாரிகள் அப்படிங்கிறது தான் அண்ணா வந்து எடுத்து வச்சார். அதைத்தான் 91க்கு அப்புறம் சென்னாரெட்டியை பத்தி எப்படி என் மாநில முதலமைச்சர் அனுமதி இல்லாமல் பரிந்துரை இல்லாமல் இனிமே ஆளுநரை நியமிக்க கூடாது 91, 92லேயே அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. இன்னைக்கு வரையும் அது உயிரோட்டமா இருக்கு. அது ஒரு நியாயமான கோரிக்கைன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தரும் சொல்றான். ஆளுநர் ரவி தேவையா இல்லையான்னு சட்டமன்றம் அறிவிச்சு வேணாம் அப்படின்னு சொல்லுச்சுன்னா அவரை தூக்கி போடணும், மூட்டை முடிச்சு கட்டிட்டு RN Ravi கிளம்பணும். ராஜமன்னார் கமிட்டி அறிக்கையில இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள், எது மாநில அரசுக்கான உரிமை, எது ஒன்றிய அரசுக்கான உரிமைகள்னு ரொம்ப தெளிவா. அதுக்கு தான் சர்க்காரியா கமிட்டி போட்டாங்க, பூஞ்ச் கமிட்டி போட்டாங்க. ஒன்றிய அரசுக்கு ஒரு திட்ட கமிஷன் இருந்தா என் மாநில அரசுக்கு ஒரு திட்ட கமிஷன் வேணும். ஐடின்னு ஒரு globalisation, SEZ special economic zone ஒன்று கொண்டு வர. குளோபலைசேஷனுங்கிறது பொதுவா இங்க ஒரு கேபிட்டலிஸ்ட் தாட்ல நம்ம ஆசிய நாடுகளுக்கு ஒரு பாதிப்புங்கிற ஒரு விமர்சனம் இடதுசாரிகள்கிட்ட இருக்கு. ஆனா கலைஞர் வந்து தமிழ்நாட்டுல மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் ஐடி பார்க்கை உருவாக்கக்கூடிய வேலைகளை SEZ செஞ்சார். அதுல ஒரு முதலாளித்துவ குணம் உண்டு அந்த SEZக்கு, கேபிட்டலிஸ்ட் கான்செப்ட்லாம் உண்டு. இருந்தாலும் டெல்லி கையில அதிகாரம் இருக்கிறத விட தமிழ்நாட்டு கையில அதிகாரம் இருக்கிறது நமக்கு நெருக்கமா இருக்கும்ல. இப்படியாக ஒரு மாநில திட்டக்குழுன்னு இந்தியாவுக்கு வச்சேன்னா எங்க மாநிலத்துக்கான திட்டக்குழுவை நாங்க வைப்போம். நாகநாதன் சார் தான் திட்டக்குழு தலைவராக இருந்தாங்க. இப்படி மாநிலத்துக்கென்று பார்த்து பார்த்து நீ எதையெல்லாம் டெல்லி கையில அதிகாரம் இருக்குங்கிறியோ அதெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துருப்பா, நீ ஏன்பா இவ்வளவு டென்ஷன் ஆகுற? சுகாதாரம் டெல்லியில இருக்கணுமா தமிழ்நாட்டு கையில இருக்கணுமா? இங்க ஒரு மண்ணச்சநல்லூர்ல ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு கொடுமையான நோய் வருது, அதை தீர்மானிக்கிற இடத்துல மாநில அரசு இருக்கணுமா? இல்ல நாக்பூரும் உத்தரப்பிரதேசமும் ராஜஸ்தானியை சேர்ந்த ஒருத்தர் வந்து மண்ணச்சநல்லூர் எங்க இருக்கு, திருச்சியா புதுக்கோட்டையா பேராவூரணியான்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாரா? கொரோனா தடுப்பூசிய தன்னிச்சையா தீர்மானிக்கிற இடத்துல எது இருக்கணும்? தமிழ்நாடு இருந்திருக்கணும், மேற்கொங்க இருந்திருக்கணும். ஆனா அதுல கூட நிதி வளங்கள்ல கொரோனா ரொம்ப பாதிக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு.
ஆனா குறைவான நிதி ஒதுக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. ஆனா இதெல்லாம் ரொம்ப வைத்தறிச்சல்ங்க. தமிழன் மீது என்ன மாதிரியான வன்மம். கொரோனால தமிழை பாதிக்கப்படும் போது கூட நமக்கு நிதி தரல. நான் என்ன சொல்றேன், எங்க சுகாதாரம் எங்க ஹெல்த்தை நாங்க முழுமையா பாத்துக்கிறோம். அது ஹெல்த்தெல்லாம் நீ தொடவே தொடாத, நாங்க பாத்துக்கிறோம். கொரோனா தடுப்பூசியை ஜப்பான்ல நாங்க போட்டு வாங்கிக்குவோம், சீனால போட்டு வாங்கிக்குவோம். தமிழ்நாட்டுக்காரங்கள மிகப்பெரிய மைக்ரோபயாலஜிஸ்ட், பயோகெமிஸ்ட் இருக்கான், நாங்க அதை தீர்மானிச்சு தரோம், முடிஞ்சா உங்களுக்கு விற்கிறோம், எங்களுக்கு அந்த உரிமையை கொடு. கள்ளக்குறிச்சி சர்க்கரை ஆலையா இருந்தாலும் சரி, கொரோனா மாதிரி பேரிடர் காலமாக இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் நமக்கு மாநில சுயாட்சி தேவைப்படுது. இதைத்தான் அண்ணா சொல்லியிருக்காரு. அதனால மாநில சுயாட்சியை ஏதோ திமுகவுக்கும் bjpக்கும் சண்டை அப்படின்னு எடுத்துக்காதீங்க. தமிழர்களுக்கும் டெல்லிக்குமான போர், தமிழர்களை ஆண்டாண்டு காலமாக வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய டெல்லிக்கு எதிரான உரிமை குரல், அதுக்கு பேர் தான் மாநில சுயாட்சி. அப்ப எல்லாமே மாநில சுயாட்சினா இந்தியான்னு ஒரு நாடு இருக்கு, நீங்க தனியா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்ப நம்மளாம் இந்தியர்கள் இல்லையா? இப்படிதான் பாஜகவினர் கேட்பாங்க, வலதுசாரிகள் கேட்பாங்க. ஐயா, பாதுகாப்பு துறையை நீங்க வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு ராணுவத்தை கேட்கல யாரும், ஆந்திராவுக்கு தனி ராணுவம் கேட்கல, பாதுகாப்பு துறை நீ வச்சுக்கோ. வெளியுறவுத்துறை டிப்ளமேட்டிக்கா இப்ப ட்ரம்போட என்ன மாதிரி சிந்திக்கணுங்கிறத நம்ம மத்திய அரசு பார்த்துக்கிட்டோம். அதை வந்து ஸ்டாலினோ மம்தா பானர்ஜியோ பார்க்க வேணாம். அடுத்து தொடர் போக்குவரத்து, அதை நீங்க பார்த்துக்கோங்க, ட்ரெயின், ஃப்ளைட்டு, அதை ஏன்னா இந்தியா முழுக்க போறப்ப அந்தந்த மாநிலத்தின் கையில் இருக்கக்கூடாது, அதை நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதை எங்க கண்ட்ரோல் பண்ண கொடுங்க, எல்லாத்தையும் ஆதார்கிட்ட கொடுத்துருவீங்க, அது வேற விஷயம். சரி, அடுத்து நிதி, இப்படி சுகாதாரம் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, இப்போ போக்குவரத்து, காசு அடிக்கிறது, காசு இந்த நாசிக் நகரில் நோட்டடிச்சா பாஜகவுக்கு பங்கு தானம் வரி வருதுல, காசு அடிக்கிறது, இதையெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எல்லா மாநிலங்களுக்குமான தன்னிறைவான ஆட்சியை அந்தந்த மாநிலங்கள் நடத்திக்குவாங்க. இந்த விஷயங்களை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இதுதான் மாநில சுயாட்சி. பெரியார் இந்த மாநில சுயாட்சியை இவங்க ஒப்புக்கொள்ள மாட்டாங்கன்னு 1938 தனித்தமிழ்நாடு கேட்கிறாரு, மொழிவழி தேசியம் பேசுறாரு. தாமஸ் ஜெபர்சன்கிறவர் மொழி வழி தேசியம், ஒரு நாடுங்கிறது மொழி அடிப்படையில் இருக்கணுமா, மத அடிப்படையில் இருக்கணுமா, காலனி நாடுகள் பிடித்ததன் அடிப்படையில் இருக்கணுமாங்கிற விவாதம்லாம் வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே மொழி வழி தேசியம்ங்கிற ஒரு தேசிய இன ஒரு அரசியலை, ஒரு கலைச்சொல்லை கண்டுபிடித்து அது குறித்து பேசியவர் வந்து தந்தை பெரியார். 1920-19 நெல்லூர்ல ஒரு மாநாடு நடத்தினா ஆந்திரா நாட்டில் நடக்குதோ அப்படின்னு பெரியார் எழுதியிருக்காரு, ஆதாரம் இருக்கு. அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பண்பாட்டளவுல மொழி அளவில் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஒரு மாநிலங்கிற கான்செப்டுக்கு வருது. மாநிலங்களை மொழி வழி மாநிலமா பிரிச்சதுக்கு அப்புறம் திருப்பி நாங்க டெல்லி எல்லாத்தையும் தீர்மானிச்சுக்கிறோம்னா அப்ப அந்த மொழி வழி மாநிலமா பிரிஞ்சதுடைய அர்த்தம் என்ன? இவங்களுக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே வரி, அதிக சம்பாதிக்கிறவனுக்கு ஒரே வரி, அதிக சம்பாதிக்கிறவனுக்கு அதிக வரி, சம்பாதிக்காம உட்காந்து திங்கிறவனுக்கு கம்மியான வரி, நல்லவன் உழைக்கிறவன் திறமையானவன் இருந்து புடுங்கி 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 ஒன்றும் திறமை இல்லாதவனு கொடுக்கணும். கேட்டால் நம்ம இந்திய பண்பாடு. இதையெல்லாம் பெரியார் அன்றே கணித்தார். அதைத்தான் பணத்தோட்டம்னு அறிஞர் அண்ணா எழுதியிருந்தார். அப்ப இந்த திராவிட இயக்கம் அரசியல் மேடைகளில் மாநில சுயாட்சி பேசியது, சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி போட்டு சட்டமன்ற தீர்மானங்களை நிறைவேற்றியது, நாடாளுமன்றத்தில் மாநில சுயாட்சி பேசியது.
இது போக இலக்கியங்களாக பேசியது பணத்தோட்டம், வடநாட்டு முதலாளிகள் தமிழ்நாட்டை எந்த அளவு கொள்ளையடிக்கிறான்னு அண்ணா எழுதினது. ஒவ்வொரு வடநாட்டு முதலாளி கடைக்கு பின்னாடி நின்று எங்க தமிழர்களுடைய பொருளாதாரத்தை அழிக்காதுன்னு தந்தை பெரியாரும் மணியம்மையாரும் போராட்டம் நடத்தியது. இப்பேற்பட்ட தலைவர்கள் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் எந்த இனத்திற்கும் கிடைக்கல. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பெரியார், அண்ணா போன்ற தலைவர்களும் அவர்களுக்கு பிறகு அதை அப்படியே சட்ட வடிவமாக்கக்கூடிய வாய்ப்பும் கலைஞருக்கு மட்டும்தான் வந்திருக்கு. நாடோடி மன்னன் படத்துல கிளைமேக்ஸ்ல எம்ஜிஆர் கடைசியில என்னென்ன டயலாக் பேசுவாரோ அதை எல்லாத்தையும் 71 ஆட்சிக்கு வந்தோட கலைஞர் நிறைவேற்றினார். ரிக்ஷா கைவொழிப்பா இருக்கட்டும், குடிசை மறுவாரியமா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை பண்ணார். ஒரு பெரிய விஷயம். அதனால தயவு செய்து இதை கட்சியா பார்க்காதீங்க, ஏதோ திமுக பிரச்சனைன்னு பார்க்காதீங்க. தமிழர்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டு பிரச்சனை. அதுதான் முதலமைச்சர் சொல்றாரு, இந்த மாநில சுயாட்சின்னு நான் ஏதோ தமிழ்நாட்டுக்கும் திமுகவுக்கும் பேசல, எல்லா இந்திய மாநிலங்களின் நலனுக்காக தான் அதை பேசுறேன் அப்படின்னு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, இப்ப இந்த ஆளுநருக்கு இஷ்யூ உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வந்திருக்கு. மாநில சுயாட்சியின்படி ராஜமன்னார் கமிட்டியின்படி பரிந்துரைகள் எல்லாத்தையும் நிறைவேற்ற ஆரம்பித்தால் இந்த ஆளுநர்லாம் மூட்டை முடித்து கட்டி கொண்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்ப இந்த ராஜமன்னார் கமிட்டியினுடைய அறிக்கையெல்லாம் மீண்டும் வருகிறது அப்படின்னு தெரிஞ்சா டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பதறி விடுவார்கள். ஏனென்றால் அரசியல்வாதிகள், எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்துதான் இந்த மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இப்படி ஒரு தீர்மானம் ஸ்டாலின் பண்ணியிருக்காரு, தமிழ்நாடு இந்த கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிதான் அவங்க பேசுவாங்க. ஆனா 1974 எமர்ஜென்சிக்கு முன்னாடியே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுருச்சு. தனிக்கொடின்னு வந்தப்ப காமராஜரோட ஸ்தாபன காங்கிரஸ், நிஜலிங்கப்பா இவங்கெல்லாம் ஏத்துக்கல. ஆனா இந்திரா காந்தி அம்மா ஏத்துக்கிட்டாங்க. ஒரு தேசிய கட்சியுடன் சமராடி உரையாடி மாநில உரிமைகளை பெற்று தந்தார் அன்னைக்கு கலைஞர். எங்களுக்கு கொடி வேணும் அப்படிங்கிறதுல இருந்து பல்வேறு விஷயங்கள், எங்களுக்கு மாநிலத்துக்கு தனி இறையாண்மை வேணும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இங்க தமிழ்நாட்டில் மாநில சுயாட்சி அப்படிங்கிற பேரில் 69 இருந்து சட்டமன்றத்தில் அதற்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இது புதுசு இல்லை. இன்னைக்கு அதிமுகவினரும் சேர்ந்துக்கிட்டு இது கண் துடைப்புங்கிறாங்க. அண்ணாவுடைய விதை கனவுல வந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை அதிமுகவினர் பேசுறாங்கன்னா நமக்கு ஒண்ணுமே புரியலை. அவங்க இதை ஏதோ திமுக கொண்டு வருதுங்கிறாங்க. எப்பா, அண்ணாவுடைய கனவு அது. இந்தியா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு மாநிலங்களும் எப்படி இறையாண்மையோடு இருக்கணும்னு அறிஞர் அண்ணாவுடைய கனவு. உங்க கட்சி பேர்ல இருக்கிறார் அவர், பாருங்க, இப்படி கை நீட்டிட்டு இருப்பார். நீங்க என்னன்னா பாஜக பிரிவினவாதம் சொன்னா நீங்களும் பிரிவினவாதங்கிறீங்க. என்ன பிரிவினவாதம் இருக்குது ராஜாமன்னார் கமிட்டியில? ஒரு வரி சொல்லுங்க பார்ப்போம். முல்லை பெரியாறு, காவேரி, கச்சத்தீவு பிரச்சனைகளில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை நடைமுறைப்படுத்தணும். ராஜமன்னார் கமிட்டியில இருக்கு. இதுவரை உச்ச நீதிமன்ற பேச்சை கேரளா கேட்டிருக்கா, கர்நாடகா கேட்டிருக்கா? ஆனா தமிழ்நாடு கட்டுப்பட்டு இருக்கு. இவங்க சொல்றாங்களே பிரிவினைவாதம், தமிழ்நாடு ஒருபோதும் அப்படி இருந்தது. நிதி சார்ந்த பிரச்சனைகளில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு தீர்த்து வைக்கணும். நல்ல விஷயம் தானே? அந்தந்த நாட்டினுடைய மாநிலத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தி தொழிற்சாலைகளை அந்தந்த மாநிலத்தில் உள்ளவர்களே தெரிஞ்சுக்கணும். அங்க உள்ள தாசில்தாருக்கான உரிமை வேணும்.
அதை டெல்லியிலிருந்து ஒருத்தர் தீர்மானிக்க கூடாது. அவர் சொன்னப்போ காங்கிரஸ், இன்னைக்கு bjp காங்கிரஸோட 2 மடங்கு இருக்கு. முதல்ல இந்த பொதுப்பட்டியல்னு ஒன்று எடுக்கணும். கல்விக்கான முழு அதிகாரம், சுகாதாரத்துக்கான முழு அதிகாரம் கொடுத்தா இந்த நீட்டு ஒளிஞ்சிரும், இந்த புதிய கல்விக் கொள்கை அழிஞ்சிரும், நம்ம கல்வியை நாமளே தீர்மானிக்கிற உரிமைக்கு வந்துக்கும். இந்த ஆளுநர் போன்றவர்கள் யாரு, நீ வேணுமா வேணாமா, எங்க கிட்ட இசைவு பெற்றுதான் நீ வேணும், இது மாதிரியான விஷயங்கள் ராஜமன்னார் கமிட்டியில் இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு தீர்மானத்தை இவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. அதை நிறைவேற்றுவதற்கான பரிந்துரைகளை ஒரு தற்காலிக அறிக்கை ஜனவரி மாதம் பண்றாங்க. ஒரு 2 வருஷத்துல முழுசா கொடுக்க போறாங்க. ஸோ இந்த நாள் வரலாற்றில் மிக மிக முக்கியமான நாள். டெல்லியில் உள்ள பாஜக அதிகாரிகள், இந்துத்துவ அதிகாரிகள், ஸ்ட்ராங் சென்டர் வேணும், ஸ்ட்ராங் வலிமையான மத்திய அரசு, வலிமையான மத்திய அரசு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் பதறுவார்கள். ஏன்னா வலிமையான மத்திய அரசுங்கிறது ஒரு நல்ல ஜனநாயக பண்பு கிடையாது. அதிகாரம் குவிக்கப்படக்கூடாது, அதிகாரம் பரவலாக்கப்படணும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை எல்லாருக்கும் அதிகாரம் கிடைக்கணும். டெல்லின்னு ஒரு இடத்துலையும் நாக்பூர்லேயும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன். ஆண்டிப்பட்டிக்காரனுக்கு என்ன தேவை நான் பார்த்துக்கிறேன். தோவால ஆரல்வாய் மொழிக்காரனுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணுமா நான் பார்த்துக்கிறேன். மதுரையில் எய்ம்ஸ் கட்டணுமா உத்தரப்பிரதேசத்துக்காரன் பார்த்துக்கிறேன். எதுக்கு நீ பார்த்துக்கிற? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுமா நான் பார்த்துக்கிறேன். இங்கே உள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு இப்படி நீ பார்த்துக்குவ? அப்போ அடிப்படையில் இயற்கைக்கு நீதிக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக, மொழி வழி உரிமைக்கு எதிராக இருக்கின்ற இந்த வலிமையான மத்திய அரசு, ஸ்ட்ராங் சென்டருங்கிற கான்செப்டை உடைத்து இன்க்ளூசிவ் குரோத், அதிகாரம் பரவலாக்கப்படுவது, டீசென்ட்ரலைசேஷன் போன்ற இந்த விஷயங்கள் மட்டுமே இந்திய துணைக்கண்டத்தை பாதுகாக்கும். இல்லைன்னா இந்தியா வெடிச்சு சிதறிடும். இவங்களுடைய சர்வாதிகார பாசிச மனநிலையில் இந்தியா வெடித்து சிதறிடும். தமிழ்நாடு மட்டும் குரல் கொடுத்து கொண்டிருந்ததை இன்று மேற்கு வங்கம், கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, பஞ்சாப், ஒரிசா எல்லாரும் உணர்ந்து கொண்டிருக்கிறாங்க. பாஜக கூட்டணி கட்சியில் சிவசேனா உட்பட மாநில சுயாட்சி குறித்து கண்ணை வச்சிருக்கிறாங்க, கவனிச்சிருக்கிறாங்க. இது நமக்கு தேவையானதா இருக்கேன். இத்தனை ஆண்டு காலம் மராத்தி உணர்வை இந்துத்துவ உணர்வோடு கலந்து முஸ்லீம் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையில் மராத்தி மக்களுடைய உணர்வுங்கிறது மாநில சுயாட்சி தான். அதை இதுவரை நம்ம பேசினதே இல்லை. இந்துத்துவம் பேசிட்டோமே அவர்கள் கூட உணரக்கூடிய சூழல் வந்திருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு தீயை பற்ற வைத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். வரலாற்றில் உண்மையிலும் மிக முக்கியமான நாள். மாநில சுயாட்சி என்றால் என்ன என்பதை நான் கூறியதை தயவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு, உங்கள் நண்பர்கள், சகோதரர்கள், உங்கள் காதலிகள் எல்லோருக்கும் இந்த வரலாற்று உண்மையை எடுத்து சொல்லுங்க. இது நமக்கான அரசியல், மாநில சுயாட்சி. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.